இதுல இங்க சில அறுதியிலேயே பத்து படத்துல சண்டை ஏறி ஏறி குதிச்சுட்டாருன்னு விஜயகாந்த தலைவராட்டு ஓடுறேன். சில பேர் அஜித்த தலை தலைன்னு இருக்கிறேன். சில தருதலைகள். தமிழ் அங்கே செத்து கிடக்கிறான், தமிழச்சி அம்மனமா கிடக்கிறா, கண்டயம் பணம்லாம் கற்பச்சு கொலை செய்கிறேன். இங்கே நூத்தி இருபத்தி ஏழு தளபதி இருக்கிறேன். சின்ன தளபதி, பெரிய தளபதி, சந்து தளபதி, பொந்து தளபதி, வந்த தளபதி, நொந்த தளபதி. ஏடை என்ன தளபதி? காகித கப்பலை கூட ஒழுங்கா ஓட்டுனதுல ஒரு பையன் அவன் கேப்டன் திரிறேன். என்ன இந்த நாட்டில் இதை பேசிட்டு இருக்கிறான்? என்ன தளபதி கண்ட? எந்த படையை நீ இயக்குன? எந்த படையை இயக்குன சொல்லு? தமிழ் தேசியனத்திற்கென்று ஆறு படையை கட்டி ஒரு நாட்டை கட்டி நிர்வகித்து உலக அரங்கிற்கு இனத்தின் வீரத்தையும் மானத்தையும் உயர்த்தி காட்டி என் தலைவனே போட்டுக்கொள்ளடையா தளபதி என்று சும்மா. ஏன்னா தமிழனை சில்லற பயல்கள் நினைக்கிறது, சில்லற பயல்கள். இவனே அப்படித்தானே பேசிட்டு இருக்கான். திரையரங்கில் போய் கத்துறது, உணர்ச்சி வசப்படுறது, கூச்சப்படுறது, அப்படியே பூட்டிக்கிட்டு உள்ள தீ வச்சு கொளுத்தி விட்டு போனான் அயோக்கிய பயல். எல்லா பயலும் என்ன செய்யறது? பக்கத்தில் இருக்க கேரளாவுக்கெல்லாம் போய் சுற்றி கித்தி பார்த்து வாங்க. மம்முட்டி மோகன்லாலை விடவா இந்த நாட்டில் பெரிய நடிகை இருக்கேன்? அங்கெல்லாம் மன்றம் வச்சு அங்கே என்ன இது பண்ண போகிறேன், கை தட்டுறேன், விசில் அடிக்கிறேன், காசை கொடுக்குறேன், ஏய் நல்லா நடிச்சிருக்கான்னு வந்துடுறேன். இங்கே அப்படியா? ரஜினிகாந்துக்கு உடம்பு முடியலன்னு ஆயிரம் அயோக்கிய பையன் மொட்டை அடிச்சுக்கிட்டு திரியிறேன். ஆயிரத்தி ஆயிரத்தி ஒரு கிடாயை வெட்டுறேன். நான் பக்கத்துல இருந்தா அவனையும் சேர்த்து வெட்டியிருப்பேன் நேர்ந்துக்கிட்டு. அவர் சிறந்த நடிகர், நல்ல மனிதர் இருக்கட்டும், பாராட்டு, ரசி, காசு கொடு, அவர் நல்லா வாழட்டும், அவ்வளவுதானே. ஓட்டிட்டான் எட்டு தாளில் சுவரொட்டி வள்ளுவர் கொடுத்துட்டு ஒரு எடுபடி எடுபட்ட பையன் நான் பார்க்கிறேன். கடவுளே வா காத்திருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றம். நாங்கெல்லாம் அதை கூட்டி பெருக்கி வாசல்ல முறவா செஞ்சு உட்காந்துக்கோண்டா நாய், ஏண்டா நாய் அயோக்கிய பயல்களா? இவங்களெல்லாம் ஏறி மிதிக்க ஒரு ஆள் இல்லாம ஆள் ஆளுக்கு பேசிட்டு வா ஆட்சி அமைச்சர். ஒரு நாற்காலி தாண்டா இருக்கு, அதுக்கு ஒரு லட்சம் பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு எங்கிட்டு உட்காக்கிறது? இசை நாற்காலியா போட்டியா நடத்த போறிய? கேடு கட்ட பயலு. எவனும் வா வாழு, நாங்க தான் ஆளுவோம். இதுதான் சட்டம். நான் இதை போய் மகாராஷ்டிராவில் இருபத்தஞ்சு லட்சம் பேர் வாழ்றோம் நாங்கள். நான் போய் பேசுனா என்ன விளக்கு மாதிரி செருப்பு கொண்டு அடி. கேரளாவில் நாங்கள் இருபது லட்சத்துக்கு குறையாம வாழ்றோம், அடி. கர்நாடகாவில் ஒரு கோடி வாழ்றோம், என்னை அடி. இல்லை நடு ரோட்டில் வச்சு வெட்டி கூட போடு, இல்லை ஏதாவது மரத்தில் கட்டி வச்சு அடிச்சு கூட போடு. என்னடா இருக்குது? என்ன இருக்குது? கர்நாடகாவில் மூணு எம் மூணு எம் சட்டமன்ற உறுப்பினர் மலையாளி, மூணு பேரு. ஆனா மலையாளிக்கு ஓட்டு போட்டா அவன் வார்டு கவுன்சிலர் கூட வர முடியாது. யாருடைய ஓட்டு? தமிழன் ஓட்டு. ஏன் தமிழனுக்கு கொடுக்கல சீட்டு? தமிழ அவனுக்கு போடுறான் ஓட்டு. காரணம் நோட்டு.